இறைவனுடைய அருகருணையோடு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு சிறிது சிறிதாக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த பணத்தை கொண்டு ஒரு புதிதாக ஒரு இடம் வாங்க போடக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், அல்லது அந்த வாங்கிய இடத்தின் மீது நாம் வீடு கட்டக்கூடிய எண்ணமுடையவர்கள், வாஸ்து சரியான முறையில் அமையவில்லை என்றால் அவர்கள் வீடுகளில் எண்ணற்ற பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் உண்டாக்கும் என்பதை நம்முடைய சாஸ்திரங்கள் அழகாக எடுத்து கூறுகின்றன. வாஸ்து என்பதற்கு பூமி அல்லது மனை குடியிருக்கக்கூடிய இடமாகும். மத்திஸ்த புராணத்தில் நூற்றி பதினாறு அத்தியாயத்தில் அந்தாஸ்வரனை அழித்த எம்பெருமானீசன் தன் நெத்திலிருந்து விழுந்த அந்த வியர்வை துளியானது பெரிய பூதமாக கிளம்பி பூமியிலுள்ள அத்தனை போரிலே மடிந்த உயிர்களெல்லாம் உண்டு தன்னுடைய பசியை தீர்க்க முடியாத காரணத்தினால் சிவபெருமானிடம் தவம் இருந்த அந்த பூதம் தன் தவத்தின் ரீதியாக சிவபெருமானிடம் வரம் கேட்கின்றது. இந்த மூணுலகத்திற்குரிய அனைத்து பொருள்களையும் எரித்து நான் புசிக்க வேண்டும் என்று வரம் கேட்டவுடனே எம்பெருமானும் வரம் அந்த பூதத்துக்கு அளித்தார். முதலாவதாக அந்த பூதமானது பூமியை அழிக்க ஆரம்பித்தவுடனே தேவர்களெல்லாம் ஒன்றாக இணைந்து பூதத்தை குப்பர தள்ளி மேலே ஏறி அந்த பூதமானது பூலோகத்தை அழிக்காமல் காத்தார்கள். நான் சாப்பிடுவதற்கு ஏதேனும் தாருங்கள் என்று கூறிய பொழுது தேவர்கள் இந்த பூலோகத்தில் புதிதாக வீடு கட்டக்கூடியவர்கள் கூடிய செய்யக்கூடிய பூஜைக்காக படைக்கப்பட்ட பொருள்களையும் சில முறையற்ற யாகத்தினால் வரக்கூடிய பொருள்களையும் சடங்குகள் வரக்கூடிய பொருள்களையும் நீ உணவாக உட்கொள்வாய் என்று அப்படி அந்த பூதமானது எழாதவாறு பிரம்மனும் தேவர்களும் ஒன்றாக இணைந்து பத்து கயிற்றை கிழக்கு மேற்காகவும் நாற்பத்தைந்து தேவர்களும் பிரம்மர்களும் கட்டி பூதத்தை வெளியிலே விடாமல் இன்றைக்கு பூமியானது காக்கப்பட்டு வருவதாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாகும். அப்படி கட்டப்பட்ட அந்த பத்து கயிர்களினுடைய உட்பாகமாக இருக்கக்கூடிய எண்பத்தோரு பாகங்கள் ஒரு சரி சமமாக சாஸ்திரத்தில் இன்றைக்கு சொல்லக்கூடிய விஷயங்களாகும். அந்த எண்பத்தோரு பாகங்களில் நடுப்பேற்கக்கூடிய ஒன்பது பாகங்களை பிரம்மமானது பிரம்மதேவனானது ஆளுமை கொண்டு மீதி இருக்கக்கூடிய இருபது தேவர்கள் தலா ஒரு பாகமாக இருபது பாகங்களை எடுத்துக்கொண்டு மற்ற இருபது தேவர்கள் தலா இரண்டு பாகங்களாக நாற்பது பாதங்களை எடுத்துக்கொண்டு மீதி உள்ள பாகங்களை தேவர்கள் தலா மூன்று பாகங்களாக நான்கு தேவர்கள் எடுத்துக்கொண்டு பனிரெண்டு பாகங்கள், அதாவது எண்பத்தொரு பாகங்களை இந்த பூமியை தேவர்கள் அந்த பூதத்தின் மேல் சுமத்தி வாஸ்தாக இன்றைக்கு சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாகும். அப்படி நாம் வீடு கட்டுகின்ற சமயத்தில் அந்த ஒன்பது பாகங்களில் எந்த பாகத்தில் தேவர்கள் எந்த பாகத்தில் ஆளுமை செய்கிறார்கள் என்று ஆராய்ந்து வீட்டுமனை அமைப்பது மிக உன்னதமான செயல்களாகும். வாஸ்துதேவனுடைய தலை, கால், முழங்கால், முழங்கை, கழுத்து பாகங்களில் ஓட்டையிடுதல் அல்லது பெருவகையான குழி தோண்டுதல் போன்ற நிகழ்வுகள் ஏற்படுகின்ற சமயத்தில் அந்த வீட்டுக்கு உரிமையாளர் மரணத்தை நிகழக்கூடிய விஷயங்களாகும். ஆகையினால் இந்த மாதிரி செயல்களை செய்வதற்கு முன்னதாக பூமாதேவியை வழிபட்டு அந்த பூமாதேவிக்கு உகந்த நாளாக வரக்கூடிய சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி,
ஐப்பசி,
கார்த்திகை, தை, மாசி போன்ற மாதங்களில் அந்த வாஸ்து புருஷனாவனவன் விழித்திருக்கக்கூடிய நாட்களாகும். அந்த நாட்களில் நாம் வாஸ்து புருஷனுக்கு முறையாக யாக பூஜை செய்யப்பட்டு அந்த பூமியானது வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, கிணறு வெட்டுவதாக இருந்தாலும் சரி, பூமிக்குள் எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் வாஸ்து புருஷனுக்கு செய்ய வேண்டிய செயல்களை செய்துவிட்டு நாம் செய்கின்ற சமயத்தில் அந்த செயல்கள் சிறப்பாக இருக்கும். அதை செய்யாமல் தொடங்குகின்ற எந்த செயல்களும் சிறப்பாக இருக்காது, அது உங்களுக்கு நிலைத்து இருக்காது என்பது நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாகும். ஆகையினால் நாம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு சம்பாதித்து புதிதாக ஒரு மனையை வாங்குவதாக இருந்தாலும் அந்த வீடு கட்டுவதாக இருந்தாலும் முறையாக செய்கின்ற சமயத்தில் இறைவன் நமக்கு துணையாக இருந்து அந்த மனையானது நமக்கு நிலை பெற்று விளங்குவதற்கு எம்பெருமான் அருள் புரிவார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.